அவன் குளிச்சுட்டு உள்ள ஜட்டி போட நீ வெளியே போட்டு வந்துக்கிற ஜட்டி.
டேய்,
உம்மா தாயா இருக்கா எப்படி
உள்ளவோ இருக்குது வெளியவா இருக்குது.
உன்னை பாருங்க எல்லாம் அவன் கத்து மாட்டாங்க.
சந்தேகம் இருந்தா காமிச்சிடறேன், உள்ள இருக்கிற சட்டி இருக்குதா இல்லையான்ட்டு.
வீணாம என்ன ஜட்டி மேல போட்டு வந்துக்கிறியா? உள்ள போட்டு தான் ஜட்டி.
டேய், நான் வாயா, நான் என்ன வேலை விட்டேன் உனக்கு?
ஓய் ஓஹோ, என்ன உன் தங்கச்சானே போய் வாடான்னு சொன்னா உன் தங்கச்சான் இப்பதான் போய் வந்துக்கிறான்.
என் தங்கச்சாண்டா போய் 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 வாடா நான் சொன்னேன்.
கீழே தேவையா கீழே நோவுதா
நோவாத மாதிரி பேசணும்.
உனக்கு கீழே இவன் யாருக்கு அப்படியா நோவும்.
நீ பேசுறது எனக்கு இங்க நோவுது, உனக்கு அங்க நோவும்.
ஆமா,
எனக்கு இங்க நோவுனா உனக்கு அங்க நோவும்.
உங்க அம்மா உன்னை எப்படிரா பார்த்தா? உங்க அம்மா
நல்லா சுய பிரசவம் 10 மாசம் நல்லா திடகாத்திரமா கம்பீரமா பிறந்துக்கிறேன்.
அதான் உங்க அம்மா 10 மாதம் உன்னை சுமந்து, உங்க அம்மா உன்னை 10 மாதம் சுமந்து அப்படியே அழுக்கா பார்த்தாங்களா? எங்க அம்மா டில்லருக்கு துட்டு என்ன புடிங்கடா.
அதுதான் உண்மை. 7 மாசத்துல பிறந்த குறை பிரசவம்டா நீ.
7 மாசத்துல பிறந்த எப்படி தெரியுமா நினைப்பாங்க?
எப்படி நடப்பான்?
இப்படிதான் நடப்பாங்க.
நல்லா கவனிங்க, எப்படி நடக்கிறான்னு கவனிங்க. நீ இப்போ ஏற்கனவே நடந்து அது எப்படி நடப்பா?
நல்லா தான் நடக்கும்.
அதான் நட, அதுவும் நடந்து காமி என்ன?
சரி விடு விடு விடுற பெல விடு.
இல்ல நடந்து காமிடா. டேய், ரெண்டும் ஒண்ணுதான்டா. டேய், யாரு பல்ல? யாரா பல்ல? யாரா சொட்ட? யாரு பல்ல?
நீ தான் பெல.
ஏய், என் தங்கையை தானே அழைத்து வர சொன்ன.
உனக்கு மூஞ்சிக்கு அழகு பெல்லு, காலுக்கு அழகு ஆணிக்கு அழகு.
ஆனு. ஏய் டேய், அதுக்கு எது கையில் தொட்டு பாருங்க, பெனாயில் போட்டு தான் கழுவணும். அது எத்தனை வருஷம் ஆச்சு அது துவச்சு?
எது பெனால் போட்டு கழுவணும்?
வேற என்ன போட்டு கழுவுவாங்க?
ஆ
அது என்னைக்கு துவச்சு? நீ துவச்சு எத்தனை நாள் ஆகுது?
யாரு தெரியும்?
மோந்து பாத்துட்டு போற, எலி செத்த நாத்தம் வரும்.
நானே துவைக்கிறேன். தலையை தேங்குது.
தலையில முடி இருந்தா விட பரவாயில்ல, அது சுத்தமா மட்டும் வேசின்னு போய்க்குது. அதுல போடுற வேர்வெல்லாம் என்ன ஆகும்?
இதெல்லாம் தோச்சா, இதெல்லாம் தோச்சா, இதெல்லாம் தோச்சா சொல்றாங்க.
அதெல்லாம் ஊறி ஊறி கப் எடுத்துன்னு வரும்.
அம்மா தாலியா இருக்கும்.
நீ பேச விடுற யாருத்துங்களா?
ஏன்
நீ எங்க பேச விடுற? எங்க பேச விடுற நீ? டேய், அழைத்தோட என் தங்கைய.
தங்கச்சி, ஆடி சுவை உலகில் ஈடு உடுக்க அம்மா.
உன்னுடைய தங்கை அருள்மொழி மனமாற வாழ்த்து.
கரண அடிமான உள்ள குமுறிங்கிறான்.
டேய் டேய், எதுக்கு எதுக்கு காரி துப்புற? சொட்டனால் இருந்தா அப்படியே கையில பாரு, அடிக்கிற அடிக்க அதிர்ந்து அப்படியே.
உன் தங்கச்சிய அடிமான உள்ள குமுறிங்குது.
டேய் அட உங்க அம்மா தாலி அறக்கும் வளைஞ்சு கூட.
ஓ, எங்க அப்பா எப்போ சத்தா, எங்க அம்மா எப்போ தாலி அறுத்து விட்டாங்க.
என்னது அறுத்துட்டாங்களா? இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிரப்போ மஞ்சா குங்குமத்தோட ஏன் அந்த கேள்வி கேட்க போறேன் நான்?
யாருக்கா யாருக்கா
யாரு கேட்டுங்கிறேன் நான் இப்போ?
யாரு கல்யாணம் பண்ண சொன்னா?
யாரு சொல்லிக்கிறாங்க ஒப்பன் சத்தானே?
என்ன தான் சொல்லிக்கிறா?
அதுல உனக்கு தான் நானும் சொல்லி கிடக்குறேன்.
சரி விடுவா. அது
வாயா டேய், என் தங்கச்சி பணிவா சாஷ்டங்கமா வளைஞ்சு என்ன கும்பிடுது, நீ எதுக்கு பின்னாடி வளைஞ்ச?
ஆ, எனக்கு ஒரு சந்தேகம், இந்த ஆணிக்காலில் எப்படி தான் நிற்கிறேன்னு தெரியல எனக்கு.
என்ன?
ஷூ போட்டுட்டு நல்லா மெத்து மெத்துன்னு இது பழுகுது அவனுக்கு.
டேய், எதுக்கு நீ வளைஞ்ச?
என்னவோ ஆண்டம் பார்த்துக்கிறான். ஆ, உன் தங்கச்சி வணங்குறேன், நானும் பின்னாடி வணங்கினா.
பின்னாடி புத்தி இல்ல உனக்கு.
ஆ, புத்தியும் தான் நான் வணங்குவேனா? இல்லை புத்தியும் தான் நான் வந்து கூத்துக்கு வருவேனா?
பின்ன யாருன்னா பின்னாடி பின்னாடி போய் வணங்குவாங்களா?
புத்தியும் தான் அந்த தடம் நாடத்துக்கு வந்து நான் வந்து கூத்தாடுவேனா?
வந்து
நான் வீட்டில் இருந்துருக்க மாட்டேன்.
அப்பெல்லாம் கம்மியா சாப்பிட்டு இருக்கணும். வளையிறான் அப்படியே டர்ரன் சவுண்ட் வருது. இங்க அடிச்சு அங்க கைந்து பாரு, அதிருது இல்ல. இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு ஜாடி புது ஜாடி வாங்கி போடுறோம்.
டேய் டேய் டேய்,
டேய் போடுறாத, எல்லாரும் அடிக்கும்.
யாரு?
குழந்தைங்க யாருன்னா மிரள போறாங்க பார்த்து.
அண்ணா, இருந்தாலும் நான் அவசரமா அழைத்த காரணம் என்னண்ணா?
உன்னை அழைத்த காரணம், விளையாட போனா விளையாட்டு புத்தியெல்லாம் வீட்டுக்கு வரணுன்ற எண்ணமே கிடையாது. நானா தேடி வந்தெல்லாம் உண்டு.
இங்க பாருங்கண்ணா, நான் இந்த வயசுல விளையாடுறேன், வேற எந்த வயசுல விளையாட போறேன்?
அம்மா, நீ சின்னஞ்சிறு குழந்தை இல்ல, கன்னி பருவம் நீங்க மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
அதனால
என்ன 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 அதுக்கு
பரு எப்போ போச்சு? என்ன நேத்தான பரு போச்சா?
டேய், எந்த பருவம் போச்சு?
இல்ல அம்மா இனிமே அம்மாச்சி வந்து தான் பருவம் வரும்.
ஆமா, அது உலகத்துக்கே தெரியும், நீ சொல்லிதான் தெரியும் கிடையாது.
அப்படின்னா பருவம் எப்போ போச்சா? நீ தான் தான் சொன்ன பருவம்னா.
தக்க பருவம் திருமண வயது அடைந்து விட்டாய்.
ஓஹோ, உன் தங்கச்சி வயசுக்கு வந்துச்சா?
சொன்னீங்கன்னு வந்துச்சு, வேய்ச்சி வந்துச்சா, வேய்ச்சி வந்துச்சா. தமிழ் தெரியுமா தெரியாதா உனக்கு?
தெரியாதான் வந்துக்கிறான்
பல்லு வளர்க்கும் போது நாக்கு நல்லா வைக்கணும்.
தம்பி. பெரிய உலகத்துல பெரிய படிப்பு படிச்சு வந்துக்கிறான்.
என்ன படி படிச்சுக்கிற, என்ன படி படிச்சுக்கிற?
என்ன போல யாருமே அது போல படிச்சது கிடையாது.
அதான் என்ன படிப்பண்ண?
என்ன ரெண்டாவதுல 7 வச்சு ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன் பாரு. நான்
ரெண்டாவதுல 7 வருஷம் படிச்சுக்கணும், மத்த கிளாஸ் எல்லாம் போய் தான் எத்தனை வருஷம் படிச்சிருப்ப நீ?
ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன்.
கிளாஸை மாத்தாத.
டேய், கிளாஸ்ல படிச்சியா கிளாஸ்ல படிச்சியா?
ஏதோ ஒன்று கிளாஸ்ல படிச்சோம், கிளாஸ்ல படிச்சுக்கணும்.
அது கூட சொல்ல வரல. கிளாஸ் எது கிளாஸ்ன்னு தெரியல.
என்ன போல திறமைசாலி யாருக்கிறாங்களா? 7 வருஷம் படிச்சுக்கிறேன்னா பாரு அப்போ.
சில பேர் கிளாஸ் மட்டும் இருக்காங்க படிக்கும்போது, சில பேர் கிளாஸ் மட்டும் இருக்காங்க.
சரி சரி, உன் தங்கச்சான போ, போய் பேசுன. உன்ன ஆம்பளை வர மாதிரி வந்தியா?
என் குடும்ப விஷயம் அமைதியா வாரம் இல்லை.
சரி சரி சரி,
தங்கச்சி,
அண்ணா,
வா, ஒன்று கூப்பிட்றாரு வா.
உனக்கு ஏற்ற மணவாளனை பார்த்து திருமணம் செய்து முடித்து விட்டால் என்னுடைய கடமை முடிந்து விடும்.
அப்படியா?
ஆமாமா.
பாருங்கண்ணா, அதை பத்தி நீங்க கவலையப்படாதீங்கண்ணா.
சரி சரி.
அண்ணா, எனக்கு திருமணம் செய்ய போறீங்க, அதுதானே உங்களுடைய ஆசை.
ஆமாமா.
இங்க பாருங்கண்ணா, நான் மனசார ஒருவரை காதலிக்கிறேண்ணா,
ஐயோ,
மனசார ஒரு காதலிக்கிறியா?
அவரை ஏன் திருமணம் பண்ணிக்கிறேண்ணா.
யாருமா அவரு?
அவர் யார் தெரியுமா?
யாரு?
இதே நாட்டை சேர்ந்தவர் தான், ஏழைப்பட்ட குடும்பம்னா. அவர் பேரு ஆனந்தண்ணா, அவரை தான் காதலிக்கிறேன்.
ஏம்மா, அந்த பூசாரி வளர்ப்பு மகனா?
ஆனந்தம்
அவரே தான்,
அப்ப பேர் தெரியாதுனா?
ஆனந்தனா
அவன் சொல்ல கிடக்குற.
அவரை தானே காதலிக்கிறேன்.
வீடு இருக்குதா உனக்கு?
அதனால எனக்கு தெரியாது.
உய் மாத்தான பங்கி தூண்டலான்னு ஆசைப்பட்டே என்ன?
காதலி தான் வீடு அளவு முக்கியம் முதல்ல.
ஏய்,
பிரணாமீனா காதல் எப்படின்னா போவோம், எப்படின்னா வரும்.
என் குடும்ப விஷயத்துல நீ தலையிடாதுன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்.
சரி சரி
தங்கச்சி, ஏழையாக பிறந்தது நம் பாவம் அல்ல, நம் கோழையாகத்தான் வாழக்கூடாது.
என்னண்ணா
நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நமது இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். சரித்திரத்தில் இடத்தை பிடித்து காட்ட வேண்டும். நீ யாரு தெரியுமா திருமணம் செய்து கொள்ள போகிற?
என்னண்ணா
இந்நாட்டு இளவரசர் இருக்கிறாரே ஆதித்யன், அவர் அயல்நாடு சென்றிருக்கிறார். அவர் வருவதாக செய்தி. அதற்கு முன்னால் இந்நாட்டு மன்னர் இருக்கிற விஜயமூர்த்தி அவருடைய தாயாருக்கு பிறந்த நாள் விழா வருகிற வெள்ளிக்கிழமை பிறந்த நாள் விழா ஒன்று. அவர் குலதெய்வமாக விளங்கக்கூடிய வீரமாகாளி அம்மன் ஆலயத்துக்கு செல்லுவார். அம்மனை வணங்கி வெளியே வரும்போது என்ன பண்ணுவார் தெரியுமா?
என்னென்ன செய்வாரு?
ஏழை எளிய மக்களுக்கு எது கேட்டாலும் வாரி வாரி தட்டாமல் தடையின்றி தருவார். என் உயிரியை கேட்டாலும் கொடுத்துடுவாரு.
அப்படியா? அந்த நேரத்துல
அந்த நேரம் பார்த்து இளவரசர் ஆதித்யனுக்கும் எனக்கும் திருமணம் செய்து வையுங்கள் மன்னா என்று ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் போதும்,
சரண் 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 சரண்.
பிறகு
உங்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்துவிடும். நாட்டுக்கு மகாராணி நீ.
அண்ணா, போதும் நிறுத்துங்கண்ணா. நீங்க சொல்ல வார்த்தை கொஞ்சமா சரியா இருக்க. இங்க பாருண்ணா, நான் மனசார ஆனந்தனை காதலிக்கிறேன்னு சொல்றேன். அவரை விட்டுட்டு நீ நாட்டு இளவரசர் திருமணம் பண்ணிக்க சொல்றீங்களே, ஒரு காலம் அது மட்டும் முடியாதுண்ணா. வாழ்ந்தால் அவரோடு, இல்லைன்னா மண்ணோடு இறந்து போயிடுவேண்ணா.
தங்கச்சி
காதுல அந்த அளவுக்கு போய்க்குது இப்போ. அதான்
அண்ணா, காதல் என்பது பணத்தை பார்த்து வருவது காதல், மனசை பார்த்து வருவதுதான் காதல்.
தங்கச்சி,
என் பொண்ணே
ஆமாமா.
அவர் மீது கொண்டது நான் காதல்.
மேலு, என் பொண்ணே மேலு.
என்ன மேல
கலாய் கண்ணு தள்ளி போச்சு சொன்ன பாரு, அது எவ்வளவு மேலு.
ரெண்டாவது ஜாதி லட்சம் போறது தள்ளி போறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதை மேலன்னு சொல்லு, கலாய்க்காரன் ஏன் சொல்ல கெடுக்கிற?
ஆமா அதானே.
ரெண்டாவது ஜாதியில போயிருக்கோம். தங்கச்சி, இப்பொழுதுதான் சொல்லி இருக்கிறேன். சின்னஞ்சிறு வயதிலிருந்து தாய்க்குறை தெரியாமல் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் ஈயரும்பு நாடாமல் கண் இமை காப்பது போல் உன்னை நான் வளர்த்து வந்தேன்.
ஆமாண்ணா,
உன்னை சீவி சிங்காரித்து சின்னதோர் பொட்டு வைத்து அணிமணிகளை சூடி பட்டுடுத்தி காலில் சலங்கை மாட்டி கூந்தலில் மலர்களை சூடி சின்ன தேர் போல் நடக்க விட்டு வேடிக்கை பார்ப்பேன் இந்த பாவி.
சரி சரி,
இப்பேற்பட்ட அண்ணனை நீ எதிர்த்து பேசும் அளவிற்கு துணிந்து விட்டாய்.
இங்க பாருங்கண்ணா,
கேட்டா காதல். இந்த கன்றாவி தான் வந்து எல்லாரையும் கெடுக்கிறது. நீ உலகம் அறியாதவளம்மா, உனக்கு நல்லது கெட்டது எதுவும் தெரியாது.
என் பொண்ணே எவ்வளவு மேலு.
இந்த அண்ணனுடைய வாழ்க்கையை கேள். காதலிக்கிறவங்க எல்லாம் காதலிக்கிறவங்களையே கல்யாணம் பண்ணனா யாருக்கு நிறைய பேர் கல்யாணமே ஆகாது. உன்னுடைய வாழ்வு வளமாகணும்னா இளவரசனை திருமணம் செய்து கொள்ள என்று சொல்லு.
அது மட்டும் ஒரு காலம் முடியாதுண்ணா.
முடியாதா?
ஆனா எத்து போறியா?
என்னது
உன் பேருக்கு அட்டியா சாவாடியா? உன் தங்கச்சி இருந்தா என்ன இளவாடினா?
சாவடிக்கணும். அவ்வளவு வயிற்று இருக்கு. ஏன் தங்கச்சி சாவடிக்கணும்? அவ்வளவு வயிற்று. தங்கச்சி, இந்த அண்ணனுடைய கோபம் உனக்கு நன்று தெரியும். முடியுமா முடியாதா?
முடியாதுண்ணா, முடியாது.
முடியாதா? இந்த தைரியம் உனக்கு எந்த
அண்ணா.